புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கின்றது. போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் அபார வெற்றி பெற்றிருக்கின்றது. புதுச்சேரியில் ஒரு இடத்திலையும் மொத்தமா நாற்பது இடங்களை கைப்பற்றி இருக்கின்றது. நாற்பதுக்கு நாற்பது, நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படின்ற மாதிரி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுத்ததுக்கு ஏத்த மாதிரி அனைத்து இடங்கள்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கக்கூடிய அந்த நாற்பது பேரும் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம தெல்ல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்ற மாதிரி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே இனம் ஒரே மதம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஜாதி ஒழிய வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. மறக்காம நீங்க எந்த தொகுதியை சார்ந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். முதலாவதாக கதிர் ஆனந்த் அவர்கள் வேலூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக செல்வம் அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக சி என் அண்ணாதுரை அவர்கள் திருவண்ணாமலை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ஆ மணி அவர்கள் தருமபுரி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ஈஸ்வரசாமி அவர்கள் பொள்ளாச்சி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக பிரகாஷ் அவர்கள் ஈரோடு தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக டி எம் செல்வகணபதி அவர்கள் சேலம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக மலையரசன் அவர்கள் கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் பார்கவ குல உடையார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கலாநிதி வீராசாமி அவர்கள் வடசென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக முரசொலி அவர்கள் தஞ்சாவூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ஆ ராசா அவர்கள் நீலகிரி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கணபதி ராஜ்குமார் அவர்கள் கோவை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கோபிநாத் அவர்கள் கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக சுப்பராயன் அவர்கள் திருப்பூர் தொகுதியில் சிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தேனி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக சச்சிதானந்தம் அவர்கள் திண்டுக்கல் தொகுதியில் சிபிஎம் கட்சி சார்பில் போட்டியிட்டார். இவர் மறவர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் விசிக கட்சி சார்பில் போட்டியிட்டார். இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ராபர்ட் புரூஸ் அவர்கள் திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக வைத்திலிங்கம் அவர்கள் புதுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ஜெகத் ரட்சகன் அவர்கள் அரக்கோணம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக மாதேஸ்வரன் அவர்கள் நாமக்கல் தொகுதியில் கோ மா தே க கட்சி சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக வை செல்வராஜ் அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதியில் சிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக தரணி வேந்தன் அவர்கள் ஆரணி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்.
அடுத்ததாக டி ஆர் பாலு அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக சசிகாந்த் செந்தில் அவர்கள் திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டார். இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக dhayanidhi maran அவர்கள் மத்திய சென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் மறவர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கனிமொழி கருணாநிதி அவர்கள் தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ஜோதிமணி அவர்கள் கரூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக துரை ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் விசிக கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக வழக்கறிஞர் சுதா அவர்கள் மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக ராணி அவர்கள் தென்காசி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக சு வெங்கடேஷ் அவர்கள் மதுரை தொகுதியில் சிபிஎம் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக அருண் நேரு அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் திமுக கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக நவாஸ் கனி அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் இயு மு லீ கட்சியின் சார்பில், அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக மாணிக்கம் தாகூர் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்து கடைசியாக துரை வைகோ அவர்கள் திருச்சி தொகுதியில் மதிமுக கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். இவர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கக்கூடிய திமுக கூட்டணியை சேர்ந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க, எந்தெந்த கட்சியின் சார்பாக எந்தெந்த தொகுதியில் போட்டியிட்டாங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. மிக முக்கியமா நீங்க எந்த தொகுதியை சார்ந்தவங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த பதிவில் ஏதேனும் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தாலோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பலரும் பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவங்களுடைய தொகுதி, அவங்களுடைய சமூகம் இது அனைத்தையும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி அனைத்து இடங்களையும் கைப்பற்ற காரணம் என்ன அப்படின்ற கேள்விதான் எல்லோருடைய மனதிலும் எழுந்திருக்கின்றது. ஒன்னு, தமிழகத்துல மோடி அவர்கள் மீது இருந்த எதிர்ப்பலை காரணமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்களா? அல்லது இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டும், அதனால திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதுதான் காரணமா? அல்லது மூன்றாவதாக திமுக பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பான ஆட்சி செய்தாங்க, அதற்காக ஓட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதுதான் காரணமா? இந்த மூன்றில் ஏதோ ஒரு காரணம் நிச்சயம் இருக்கின்றது. அது என்ன அப்படின்ற மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.